ஆக நான் இதை எடுத்துக்கொண்டேன். பட்டு கருநீல புடவை தனில் பதித்த நல்வயிரம் நட்ட நடுநிசையில் தெரியும் நட்சத்திரங்களடி என்ற வார்த்தையுடன் தொடங்கி நமக்கு அறிமுகமான ஒரு கவிதையுடன் அந்த மொழிபெயர்ப்பை தொடங்கினேன். அப்புறம் மொழி நயம் பற்றி சொல்லும்பொழுது நான் திருவனந்தபுரம் விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆய்வு மையத்தில் பணியாற்றுகின்ற காலகட்டத்தில் திருவனந்தபுரம் தமிழ்ச் சங்கத்தில் பல ஆண்டுகள் இணை செயலாளராகவும் கேரள Tamil என்ற பத்திரிகையின் இணை ஆசிரியராகவும் செயலாற்றிக் கொண்டிருந்தேன். இந்த தூர்தர்ஷனில் பல நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கின்றேன். அத்தகைய காலகட்டங்களில் எனக்கு கொஞ்சம் மலையாள மொழி பரிச்சயம் ஏற்பட்டதனாலே மலையாளத்திலிருந்து குமாரநாசானுடைய சண்டால பிக்ஷு என்ற ஒரு மாபெரும் காவியத்தை மொழிபெயர்த்திருக்கிறேன். குமாரநாசானுடைய உதிர்ந்த மலர் வீணப்பூ என்ற நூலை மலையாளத்தில் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறேன். அதே போலவே ONV group என்கின்ற ஒரு சமகால கவிஞருடைய தேர்ந்தெடுத்த கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கின்றேன். டாக்டர் நாச்சிமுத்து அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப அவர் வார்சா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த பொழுது போலந்து கவிதையை கூட நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். ஆக இந்த மொழிபெயர்ப்பு எனக்கு ஆரம்பத்திலிருந்தே ஒரு தொடர்பான விஷயம் என்பதனாலே நான் இந்த மொழிநயம் பற்றி ஒரு செய்தியும் இங்கு சொல்கின்றேன். கவிதைகளை மொழிபெயர்க்கும் பொழுது கவிதைக்குரிய மொழிநயம் அதில் வர வேண்டும். எடுத்துக்காட்டாக ஒரே ரெண்டு பாடல்களை பாடுகின்றேன் பாருங்கள். ஆராயில் அந்தத்துவம் ஒழிச்சு ஆதி மகசின் நேராம் வழிகாட்டும் குருவல்ல பரதெய்வம் ஆதித்யன் அது ஓர்த்தீடுகில் எங்களுக்கு அவடு நாம் நாராயண மூர்த்தே குரு நாராயண மூர்த்தே என்பது அந்த கவிதை. அதே ஆராயின் கண்மூடி அறியாமை ஒளித்துலகின் நேராம் வழிகாட்டும் நிறைகுருவே பரதெய்வம், அதே சந்தத்துடன் ஒளிநயத்துடன் அளவுடன் எதிரே மொழிபெயர்த்து என்பது ஒரு சிறப்பு. இருமொழி புலமை வேண்டும். ஒரு மொழியை மொழிபெயர்க்கும் பொழுது அதில் வாங்குகின்ற மொழியையும் அதை செலுத்துகின்ற மொழிக்குமான ரெண்டு மொழி புலமை இருந்தால் மட்டுமே ஒரு மொழிபெயர்ப்பு சிறப்பாக அமையும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இந்த சில செய்திகளை சொன்னேன். அது சண்டால பிட்சுகையில் அந்த குறிப்பிட்ட ஒரு கவிதை ஆரம்ப காலத்தில் முதல் வரி அந்த கவிதையை டாக்டர் நாச்சிமுத்து அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். பண்டுத்தர இந்துஸ்தானத்தை வன்புகள் கொண்ட சிராவத்தை கடுத்தோரூர் என்று தொடங்குகின்ற வார்த்தைகள் அதை ஒரு கவிஞர் மொழிபெயர்க்கும் பொழுது நிலம் சிறந்த இந்துஸ்தான் நாடு வடபாலில் பலரேத்தும் சிராவஸ்தி நகர்மருங்கு ஓரூரில் என்று மொழிபெயர்த்திருக்கிறார். அது வெறும் உரை விளக்கமாக தான் இருக்கிறது. ஆனால் நான் அதை மொழிபெயர்த்த பொழுது பண்டு வடக்குயர் பாரதத்தை புகழ் கொண்ட சிராவஸ்தி கண்டையூரில் என்று, அதாவது பண்டு உத்தர இந்து ஸ்தானத்தை வன்புகள் கொண்ட சிராவத்தை கடுத்தோரில் என்று அதே சந்த அடிப்படையில் ஒலி அடிப்படையில் மொழிபெயர்த்து என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்புறம் துறை அறிவு வேண்டும். அதாவது இப்போ ஒரு சின்ன ஒரு செய்தி சொல்கின்றேன். இந்த ட்ரங்க் ஆஃப் the பாடி என்ற ஒரு வார்த்தை வருகின்றது. இந்த ட்ரங்க் ஆஃப் the பாடி என்று வரும். அதாவது உடம்பினுடைய இந்த தலை கீழே முண்டத்தை தான் நம்ம ட்ரங்க் என்று குறிப்பிடுகிறோம். ஆனால் இது ட்ரங்க் ஆஃப் the பாடி என்பது தமிழில் எப்படி மொழிபெயர்ப்பீர்கள்? Tamil அப்படி உடம்பினுடைய முண்டம் என்று சொன்னால் நல்லா இருக்காது. ஆக இத்தகைய இடங்களில் உடல் என்றும் உடம்பு என்றும் இரண்டு சொற்களை நாம் கையாளலாம் என்ற ஒரு உத்தியை அதில் தெரிவித்திருக்கின்றேன். இதில் வாசக அனுபவம் மிக முக்கியம். அது யாருக்கு
அடுத்த அமர்வு தலைவர் வந்து விட்டதால் கொஞ்சம் சீக்கிரமாக முடித்தீர்கள் என்றால் நன்றாக.
இரண்டே ரெண்டு முடித்துக் கொண்டேன். ரெண்டே ரெண்டு செய்திகள். அந்த வாசக அனுமன் சொல்லும்போது இது யாருக்காக எழுதப்படும் என்பதுதான் முக்கியம். டாக்டர் கலாம் அவர்களுடைய 2020 என்ற நூலை மொழிபெயர்த்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு முறை ராத்திரி 12 மணிக்கு அவருடைய தனிமையில் இந்த விஷயங்களை விவாதித்துக் கொண்டிருந்தோம். அப்பொழுது அவர் சொன்ன ஒரே ஒரு கருத்து, அதாவது இந்த பர்சன்டேஜ் என்கின்ற வார்த்தையை நான் விழுக்காடு என்று குறிப்பிட்டிருந்தேன். ஏனால் ஒரு பெரிய தளத்திலிருந்து முதன்மை அறிவியல் ஆலோசகருடைய நூல் என்பதனால் அதை மொழிபெயர்த்திருந்தேன். அதை அவர் படித்துவிட்டு, விழுக்காடு என்ன சார், பர்சன்டேஜ் தானே, அது சதவீதம்னே போட்டுருங்க, இது பல்ல உடைக்குதுல என்ன. ஆக யாருக்கு போய் சேர வேண்டும் என்பதை பொறுத்துதான் மொழிபெயர்ப்பு அமைய வேண்டும் என்பது முக்கியம். அப்புறம் எளிய சொல்லாட்சிகள் நன்று. அதாவது அந்த நூல்களை மொழிபெயர்க்கும் பொழுது எளிமையான சொல்லாட்சிகளை பயன்படுத்த வேண்டும். சிறப்பு சொற்கள் பயன் தரும். அதாவது இந்த இந்தியா 2020 நூலை நீங்கள் பார்த்தால் தெரியும், அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பில் மிஷன் விஷன் என்கின்ற வார்த்தை வரும். மிஷன் விஷன் என்பது ஒரு இயல்பு சார்ந்த வார்த்தை. அந்த வார்த்தை வந்து நூலுடைய பின்னட்டையில் முத்திரை மொழியாக இருக்கின்றது. அது எப்படி மொழிபெயர்க்க வேண்டும் யோசித்துக் கொண்டிருந்த பொழுது அது விஷன் என்பதற்கு தொலைநோக்கு என்றும் மிஷன் என்பதற்கு பணி இலக்கு என்றும் நாங்கள் பயன்படுத்தினோம். இது ஒரு கடலூர் தொழுதூர் நாவலர் நெடுஞ்செழியன் கல்லூரியில் இதுவே ஒரு வாசகமாக வழங்கியிருந்தார்கள். சில மொழியாக்க நுட்பங்கள் என்ற ஒரு செய்தியை மட்டும் கூறி இங்கிருந்து விடைபெற விரும்புகின்றேன். இந்த மொழிபெயர்ப்பு பற்றி அதிகம் பேசும்பொழுது கலைச்சொற்கள் பற்றியே இந்த செங்கல் தயாரிப்பதிலே நாம் கவனமாக இல்லாமல் கட்டடங்கள் எழுப்பி மேல்மேலும் உயர்வதற்கான நாம் முயற்சி ஈடுபட வேண்டும். அறிவியலால் தமிழும் தமிழால் அறிவியலும் உயர வேண்டும். அந்த வகையிலே மொழிபெயர்ப்புக்கு நான் சொல்கின்ற ஒரே ஒரு அடிப்படை உத்தி என்னவென்றால், மொழிபெயர்ப்பு நீங்கள் ஏற்கனவே விவாதித்திருப்பீர்கள். ஒலிபெயர்ப்பு, உருபெயர்ப்பு என்ற மூன்று உத்திகளை கையால் நீங்கள் நிச்சயமாக மொழிபெயர்ப்பை வெற்றி பெற முடியும். மொழிபெயர்ப்பு என்பது ஒரே ஒரு எடுத்துக்காட்டு. மாஸ் என்பது நாம் நிறை என்று மொழிபெயர்க்கிறோம், Tamil சொல்லால் Tamil எழுத்துக்களில் மொழிபெயர்க்கிறோம். ஒலிபெயர்ப்பு என்பது ஆங்கில உச்சரிப்பினை Tamil எழுத்துக்களில் எழுதுகிறோம். ஆனால் நிறை என்பதற்கான அலகு என்ன? Kilo gram. Kilo gram என்கின்ற அந்த ஆங்கில ஒலி குறிப்பினை Tamil எழுத்துக்கள் எழுதும்போது அது டிரான்ஸ்லிட்ரேஷன் ஆகிறது, அது ஒலி குறிப்பு. இதையே சில இடங்களில் E = mc² என்று கூட எழுதி சில அறிவியல் கட்டுரைகள் படைக்க வேண்டி வரும் பொழுது ஐன்ஸ்டீனுடைய தகவலை தெரிவிக்கும் பொழுது E = mc² என்று தவறு இல்லை என்று நான் கருதுகின்றேன். அப்பொழுது ஆங்கில உருவையே நாம் இங்கு பெயர்க்கும் பொழுது டிரான்ஸ்கிரிப்ஷன் என்ற வார்த்தை. ஆக இந்த மூன்று உத்திகளின் அடிப்படையில் தான் ஒரு மொழிபெயர்ப்பு சிறப்பாக அமையும். ஆனால் இந்த மொழிபெயர்ப்பு உத்தி வந்து மற்ற மொழிகள் இருக்கின்றால் இருக்கிறது.
நன்றி பேராசிரியர் முத்து அவர்களே.
ஆங்கிலத்திலும் இன்று கிரேக்க மொழி எழுத்துக்களையும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்று கூறி அறிவியலால் தமிழும் தமிழால் அறிவியலும் வளர்ப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
நன்றி, நன்றி, நன்றி,
விண்வெளியில் எங்கு சென்று இருந்தாலும் இறுதியில் எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு நம் தமிழன் கவிதை எழுதி கொண்டிருப்பான் என்ற செய்தியை மட்டும் இங்கு சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அயன மண்டலத்தில் இது போன்ற ஒலிகள் உண்டு. ஆனால் அது ஓம் என்பதா உம் என்பதா என்பதை நீங்கள் நிச்சயம் கொள்ளுங்கள்.
இதிலே இந்த அமர்வில் 5 கட்டுரையாளர்கள் தங்களுடைய கட்டுரைகளை வாசித்தார்கள். 1 0 அதாவது சுற்று நம்ம ஆரம்பித்ததே ஒரு பூஜ்ஜியத்தில் தான் ஆரம்பித்தோம். ஸோ அந்த வகையில் ஒரு நல்ல ஒரு செறிவான ஆராய்ச்சி. பட் ஆனால் அந்த ஆராய்ச்சி முழுமை பெறவில்லை. மிக நன்றாக அதனுடைய ஒரு தர்க்கங்கள் மிகவும் நன்றாக இருந்தன. அதை கொண்டு அந்த கட்டுரையாளர் மேலும் இந்த சுற்றுவை பற்றி ஆராய்ச்சி செய்து ஒரு நல்ல ஒரு வார்த்தையை, Tamil வார்த்தையை இதற்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக கணிதமும் தமிழும். அவர் கணிதத்தை தமிழில் கற்க வேண்டும் என்று ஒரு வாதத்தை முன்வைத்தார். மூன்றாவதாக உலக எண்கணித வரலாற்றும் Tamil எண்களின் பங்களிப்பு என்பது பற்றி பேராசிரியர் வினோபாவும் பேராசிரியர் சிவகாம சுந்தரியும் கருத்துக்களை முன்வைத்தார்கள். இது மிகவும் ஒரு நன்றாக ஒரு கணிதம் எவ்வாறு Tamil வரலாற்றில் இடம்பெற்றுள்ளது என்பதை ஒரு பதிவு செய்யக்கூடிய கட்டுரைகள். மிகவும் நன்றி. நெல்லை சுமுத்து அவர்கள் நிறைய ஒரு படம் காண்பித்தார்கள். எவ்வாறு அறிவியல், விஞ்ஞானம், அறிவியல் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளது, தமிழும் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளது, மேலும் மொழிபெயர்ப்புக்கான ஒரு விதிமுறைகளையும் ஒரு 3 விதிமுறைகளையும் அவர் முன்வைத்தார். என்னுடைய ஒரு சின்ன கருத்து, கணக்கு இந்த ஒரு அமர்வின் முக்கியமான பதிவு என்னவென்றால் கணிதம். இந்த கணிதத்தை பார்த்தோமானால் நான் தஞ்சாவூர்காரன் என்பதனால் சொல்கின்றேன். அந்த தஞ்சாவூர் கோபுரத்தின் மேலே வைப்பதற்கு ஒரு சாரப்பள்ளம் என்ற ஒரு இடத்திலிருந்து அந்த கலசத்தை மேலே கொண்டு வந்தார்கள். அதனுடைய கால்குலேஷன், அதாவது அதனுடைய எவ்வாறு அந்த கணக்கிட்டார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரமும் இப்போது இல்லை. இரண்டாவதாக அங்கிருந்து விழும் நிழல்கள் கீழே விழுவதில்லை என்பதும் ஒரு முக்கியமான ஒரு எவ்வளவு தூரம் ஒரு கணக்கை அவர்கள் பாண்டித்யம் பெற்றிருந்தார்களே, ஆனால் இவ்வாறு கணக்கிட முடியும் என்பது உண்மையிலே ஒரு வியத்தகு முக்கியம். தமிழர்கள் கணிதத்தில் மிகவும் முன்னேறி இருந்தார்கள் அந்த காலத்தில். எண்கணிதம் மட்டுமல்ல, விண்சாஸ்திர கணிதங்களிலேயும் தமிழர்கள் முன்னேறி இருந்தார்களுக்கு சான்று தஞ்சை பெரிய கோயில் மட்டும் என்று கூறிக்கொண்டு இந்த ஒரு அமர்வு ஒரு மிக முக்கியமான அமர்வு. எல்லா கட்டுரையாளர்களுக்கும் விவாதத்தில் பங்கேற்ற ஆராய்ச்சியாளர்களுக்கும் மற்றும் பார்வையாளர்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்து என்னுடைய பேராசிரியர் காமேஸ்வரனிடம் என்னுடைய ஒரு சிறு மன்னிப்பையும் கோரி, அவருடைய மணித்துளிகளை நான் எடுத்துக்கொண்டதனால் அவருக்கும் மன்னிப்பு கோரி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.